Hello friends, welcome to my channel Kavi dream vlog. இன்றைக்கி நம்ம மீஷோவில் நான் வாங்கின ப்ராடக்ட்டோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். School tiffin bag pack of 2. பேக்கோட குவாலிட்டி வந்து ஆவரேஜாக தான் இருக்குது. பேக் வந்து ரொம்ப ஸ்மால் சைஸாக இருக்குது. ஃப்ரண்ட்டில் ஒரு ஜிப்பு வேறு கொடுத்துருக்காங்க பாருங்கள். 1 லிட்டர் வாட்டர் பாட்டில் அந்த பேக்கில் பத்தாது. ஆஃப் லிட்டர் மட்டும்தான் அந்த பேக்கில் வைக்க முடியும். 1 லிட்டர் வாட்டர் பாட்டில் வச்சு காமிக்கிற பாருங்கள். வச்சதுக்கப்புறம் அதோட ஸ்பேஸையும் பாருங்கள். பேக்கோட ஃப்ரண்ட்டு, பேக்கு, சைடு, கீழே எல்லா இடத்துலையும் ஸ்டிச்சிங் வந்து நல்லாயிருக்கு. Plastic cutlery rack. பிளாஸ்டிக்கோட குவாலிட்டி வந்து சூப்பராக இருக்குது. 3 கம்பார்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. கலர் வந்து ப்ரௌன் அண்ட் ஆஃப் ஒயிட் கலரில் கொடுத்துருக்காங்க. ப்ராடக்ட் வந்து எந்த டேமேஜும் இல்லாமல் நீட்டாக சூப்பராக வந்திருக்கு. மேலே வந்து டாப்பில் நைஃப், சிசர் இதெல்லாம் வைக்கிற மாதிரி ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. பக்கத்துலேயே சின்ன ஹேங்கர் மாதிரி கொடுத்துருக்காங்க, சின்ன சின்ன பொருளாக மாட்டிக்கிற மாதிரி. Plastic soap dispenser and hanger golden கலரில் பார்க்கவே சூப்பராக இருக்குங்க. ஃப்ரண்ட்டில் வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக கொடுத்துருக்காங்க. பட்டன் வந்து சில்வர் கலரில் கொடுத்துருக்காங்க. பேக் சைடில் வந்து பிளாக் கலரில் கொடுத்துருக்காங்க. ஈஸியாக கழட்டி மாட்டிக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. 2 ஹோல் இருக்குது. அதுக்குரிய ஸ்க்ரூவும் சேர்ந்து நம்மளுக்கு வந்துடும். இந்த ப்ராடக்ட் வந்து பார்க்குறதுக்கும் சூப்பராக இருக்குது. இதோட குவாலிட்டியும் வந்து சூப்பராக இருக்குது. Stainless steel masala airtight box. பாக்ஸோட மூடி வந்து நம்மளுக்கு டிரான்ஸ்பரண்ட்டில் கொடுத்துருக்காங்க. அதோட குவாலிட்டியும் வந்து சூப்பராக இருக்குது. 7 கண்டெய்னர் கொடுத்துருக்காங்க. அதோட நம்மளுக்கு ஸ்பூனும் வந்துடும். இதோட குவாலிட்டியும் வந்து சூப்பராக இருக்குது. பாக்ஸோட கீழே அந்த பாட்டம் இருக்கு இல்லையா, அதோட குவாலிட்டி வந்து கம்மியாக இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீலாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பாக்ஸ் வந்து ஸ்மால் சைஸாக இருக்குது. ஆக்சுவலி மசாலா பாக்ஸில் வந்து சைஸ் வேரி ஆகும். 12 நம்பர், 13, 11 அப்படின்னு இருக்கும். பட் நம்மளுக்கு வந்து அங்கே வந்து ப்ராடக்டோட சைஸ் வந்து நம்மளுக்கு மென்ஷன் பண்ணுறதில்ல. ஸோ நான் ஆர்டர் பண்ணேன், பார்க்க எனக்கு ஸ்மால் சைஸாக தான் இருக்குது. மசாலா பாக்ஸோட மூடியோட மெஷரிங், கண்டெய்னரோட மெஷரிங், கீழே பாட்டமோட அதோட மெஷரிங் எல்லாமே நான் வீடியோவில் கொடுத்துருக்கேன். மசாலா பாக்ஸோட பாட்டம் வந்து நம்மளுக்கு மிரர் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. 7 கண்டெய்னருமே வந்து மிரர் ஃபினிஷிங்கில் தான் கொடுத்துருக்காங்க. Dark chocolate combo pack of 2. இது வந்து பேக்கிங் பண்ணுறதுக்கும் ப்ரௌனி கேக் பண்ணுறதுக்கும் சூப்பராக இருக்குங்க. ஒரு பாக்கெட் சாக்லேட் வந்து 400 கிராம்ஸ். இதோட ஒரிஜினல் ரேட் வந்து 140 ருபீஸ். கம்மியான அமௌண்ட்டுக்கு கிடைச்சதுனால நான் வீடியோவில் இதை எடுத்து போட்டிருக்கேன்.
Washing machine front load cover water proof ஃபுல்லாகவே வந்து பிங்க் அண்ட் ஒயிட் கலரில் கொடுத்துருக்காங்க. ஒயிட் கலரில் ஃபுல்லாக ஃப்ளவர் டிசைன் போட்டு கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் வந்து டிரான்ஸ்பரண்ட்டில் இருக்குது. கவரோட குவாலிட்டி வந்து எக்ஸலண்ட்டாக இருக்குதுன்னு சொல்ல மாட்டேன். குவாலிட்டி வந்து ஓகேவாக இருக்குது.